வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் ஆசைப்பட்ட விஷயம்தான் எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு பார்த்தா அன்றாட தேவைகளுக்கு கூட போராட்டமா தான் இருக்கு. இந்த நிலைமை என்னைக்கு மாறும்னு யோசிக்கிறீங்களா? கவலைய விடுங்க. அதற்கான சூப்பரான தீர்வை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை. நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து நாம பாத்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் கொடுக்க போறேன். இந்த ஏஞ்சல் நம்பரை இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நாம பயன்படுத்தும் போது என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, நீங்க நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறும். ஒரு சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சில சூழ்நிலைகள் நமக்கு சாதகம் இல்லாம இருக்கும். அதாவது நமக்கு வேண்டாத விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு நம்ம மனச சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேண்டாத சம்பவங்கள் ஏதாவது நடக்குதுன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவா முடியறதுக்காக கூட இந்த நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தொடர்ந்து கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு நல்லதே நடக்காதான்னு நினைக்கிறவங்களும் இந்த நம்பரை யூஸ் பண்ணலாம். குறிப்பிட்ட இந்த கஷ்டத்துக்காக மட்டும்தான் இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்றதுக்கு இந்த நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இன்னைக்கு இந்த நம்பரை யூஸ் பண்றதோட மட்டும் இல்லாம ஒரு சில சமயங்கள்ல நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நடக்கும் போது கூட இந்த நம்பரை நீங்க பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாம வேலை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு தேவையே இல்லாத மன கஷ்டம் ஏதாவது ஒண்ணு வரும். இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லி மனச போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான சமயங்கள்ல கூட இந்த நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாம அதுக்கு என்னதான் வழின்னு சொல்லி தெரியாம ஒரு சிலர் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க.
அந்த மாதிரி சமயங்கள்ல கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கிறதுக்காக கூட இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இந்த வீடியோவை லேட்டா தான் நீங்க பாக்குறீங்கன்னா இந்த நம்பரை வேற எந்த நாள்ல எல்லாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை நாள்ல இந்த நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். உங்க வாழ்க்கையில கஷ்டங்களும் போராட்டங்களும் அதிகமா இருக்குன்னா தொடர்ந்து இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்க. ஆரம்பிக்கிற நாள் மட்டும் சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து கண்டினியூஸா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இப்ப நான் சொல்ற முறைப்படி இந்த நம்பரை நீங்க பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். படிப்படியா உங்க வாழ்க்கையும் முன்னேற்ற பாதையில போகும். நாளைக்கு மார்ச் மாசம் இருபத்தி நாலாம் தேதி நமக்கு பங்குனி உத்திரம் ஆரம்பமாகுது. இந்த பங்குனி உத்திரத்துக்கான பதிவுகளை நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு சுக்க வச்சு ஒட்டுமொத்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான எட்டு விதமான பிரச்சனைகள், அதாவது வேலை கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்கு, லாட்டரியில வின் பண்றதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, இப்படி முக்கியமான எட்டு விதமான பிரச்சனைகளுக்கான சிஜில் சிம்பல் பங்குனி உத்திர நாள்ல வரைய வேண்டிய சிஜில் சிம்பலை பத்தி ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா நம்ம இன்னொரு சேனலான வஜ்ரகோஷம் யூடியூப் சேனல்ல பங்குனி உத்திர நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய தீராத துயரங்கள் தீர்றதுக்கு சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பத்தி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாம நினைச்ச காரியம் உடனடியா பன்னிரண்டு நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கு பங்குனி உத்திர நாள்ல எழுத வேண்டிய நம்பரை பத்தியும் இன்னொரு வீடியோ கொடுத்திருக்கேன். இந்த நாலு வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நாம பயன்படுத்த வேண்டிய அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஏஞ்சல் நம்பரை எப்படியெல்லாம் இன்னைக்கு பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, முதல்ல உங்க கையில நீங்க எழுதிக்கலாம். இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில ரிஸ்ட்ல வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல இந்த நம்பரை எழுதிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் மெத்தட். ரெண்டாவது மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தண்ணி குடிக்கும் போதெல்லாம் அந்த வாட்டர் பாட்டில் அப்படி இல்லைன்னா அந்த கிளாஸ உங்க கையில வச்சுக்கிட்டு கண்ணால அந்த தண்ணிய பாத்துக்கிட்டே இந்த ஏஞ்சல் நம்பரை மூணே மூணு தடவை மட்டும் சொல்லிட்டு தண்ணிய நீங்க குடிச்சு பாருங்க. அடுத்ததா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தொடர்ந்து இந்த நம்பரை சொல்லிட்டு நீங்க தூங்குங்க. இந்த மூணு மெத்தடையும் ஒன்னா சேர்த்து ஃபாலோ பண்ணணுமா, ஏதாவது ஒன்ன மட்டும் ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணலாம். அது உங்க விருப்பம் தான். இருந்தாலும் இந்த மூணு மெத்தடையும் ஒன்னா சேர்த்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டன்டா ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் ஒரு நொடியில தீரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
பொதுவா எண்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். சிஜில் சிம்பல் மாதிரியே இன்ஸ்டன்டா இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ரிசல்ட்டை கொடுக்குது. இன்னைக்கு நம்ம கையில எழுத வேண்டிய அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். த்ரீ ஒன் நயன் மூணு ஒன்னு ஒன்பது. இந்த ஏஞ்சல் நம்பரை இன்னைக்கு நீங்க கையில எழுத போறீங்கன்னா இன்னைக்கு எந்த டைம்ல வேணாலும் உங்க கையில நீங்க எழுதிக்கலாம். அதே மாதிரி எத்தனை முறை வேணாலும் உங்க கையில நீங்க எழுதிக்கலாம். இந்த ஏஞ்சல் நம்பரை உங்க கையில எழுதுறதுக்கு முன்னாடி உங்க கையை கழுவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயமா மாறுறதுக்கு இதை விட எளிமையான ஒரு பரிகாரம் இருக்க முடியுமான்னு தெரியல. செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.